யூடியூப் சேனல் ஏபி சோலார் டெக்கோடு இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூருக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா வாலிப்பட்டி இந்த ஏரியாவில் ஒரு ஃபைவ் HP வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் வெல்லுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்கர் ஆறு ஏக்கர் வந்து தென்னந்தோப்பு தான் பாசனம் பண்ணுறாங்க. நம்ம சேனலில் இப்போ தான் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்க பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடில் யூடிஎல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். பத்து பேனல் போட்டாவே ஓப்பன் வெல்லுக்கு சூப்பராக வேலை செய்யும். கஸ்டமர் நம்மக்கிட்ட கேட்டது என்னென்னா, எனக்கு பன்னிரெண்டு பேனல் போட்டு கொடுங்க, நாங்கள் மூணு பாகமாக அதை செய்ய போகிறோம், அதனால் எங்களுக்கு எப்போயுமே ப்ரெஷர் இருக்கணும், டல்லாக இருக்கும்போது கூட நல்லா வந்துட்டுருக்கணும், தண்ணி நல்லா ப்ரெஷர் இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ வீக்ஸாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மேகமூட்டமாக தான் இருக்குது. அந்த மேகமூட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எந்தளவுக்கு டெலிவரி வந்திருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு ப்ரைஸில், லோயஸ்ட் ப்ரைஸில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா பைபேஷியல் பேனல், அதாவது டபுள் சைடு கிளாஸ் இருக்கிற பைபேஷியல் பேனல் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இதுதான் கிணறு. டோட்டலோட டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அடி ஆழம் இருக்கும். இந்த அறுபது அடி ஆழத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது அடி தண்ணி இருக்குது, நல்ல ப்ரெஷர் இருக்குது. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மேக்கடு கம்பெனியான pure A C motor, Aditya motor தான் இதுக்கு அஞ்சு HP வந்து நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா ஆதித்யா மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா சோலருக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க நம்மளுக்கு மோட்டார் மட்டும் தனியாக வேணும்னா கூட தாராளமாக கேளுங்க, நம்ம மோட்டாரும் சேல் பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஜிஐ ஸ்ட்ரக்சர் கொண்டு ஜிஐ மெட்டீரியல் கொண்டு தான் நம்ம ஸ்டாண்ட் அமைச்சு கொடுக்குறோம். துருப்பிடிக்காத இரும்பு பைப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோட்டாரு, கேபிள் எல்லா ப்ரொவிஷனுமே நாமளே கொடுத்துருக்குறோம். வாங்க, தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்கள். ஃபுல்லாகவே டல்லாக இருக்குது. இந்த டல் கிளைமேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு தண்ணி டெலிவரி கொடுத்துட்ருக்குங்க. இது போல் சோலார் இப்போ வேணுன்றவங்க நம்ம கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், டிஸ்பிளேல இருக்குது. வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு எந்த மாவட்டமாக இருந்தாலும் ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம்.